Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் sathyaseelan இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நம. வணக்கமா.
சார், வேல்மாறல் பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து நான் எது பண்ணாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு எதுலையுமே ஒரு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, வேலை தேடினா வேலை கிடைக்க மாட்டேங்குது, கடன் ஒரு பக்கம் இருக்கு, ஆஹ் உடம்பு சரியில்லை, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அது என்னால முடியல, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்ற இப்ப நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும்.
உம்
எந்த கடவுளை வழிபட்டாதான் எனக்கு இதுல இருந்து தீர்வு கிடைக்கும், ஏன்னா எங்க பார்த்தாலும் அடி விழுந்துட்டே இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்?
பொதுவா ஒரு மனிதனுக்கு வந்து நான் சென்ற வீடியோலயே நம்ம பார்த்திருந்தோம், ஒரு வேதனை அப்படின்னு இருக்கிறது அப்படின்னா அதை நம்ம ஜோதிடத்துல எந்த கிரகத்தின் மூலம் கண்டறியலாம் அப்படின்னா, அதிக வேதனை கொடுத்து வாழ்க்கையை வந்து பாதிக்க செய்வது வந்து இந்த செவ்வாயோடு சனி பகவான் தொடர்பாகுவதா நாம வந்து உச்ச கர்மா அப்படின்னு சொல்றோம். செவ்வாயோடு சனியினுடைய தொடர்பு அல்லது சனியோடு ராகுவினுடைய தொடர்பு, சனியினோடு கேதுவினுடைய தொடர்பு. இந்த சனி பகவானோடு ராகு கேதுவோ செவ்வாய் பகவானோடு ராகு கேதுவோ தொடர்பாகி விட்டாலே அவங்களுக்கு எப்பொழுதுமே தலைக்கு மேல பிரச்சனைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி புதிது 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 புதிதாக அவங்களுக்கு உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுலயே அவங்களுக்கு வாழ்க்கை முக்கால்வாசி ஓடிடும். எதையுமே அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா நிரந்தரமாக அனுபவிக்க முடியாது. இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவே முடியாது. ஏன்னா பிரம்மம் என்பது படைத்தல்னு பொருள். அவங்களால எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே படைக்க முடியாததுனால இந்த கர்ம சேர்க்கையை நம்ம எப்படி சொல்லுவோம்னா பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். அதாவது பிரம்மம் என்ற படைத்தல், எதிர்காலத்தை பற்றின தெளிவான சிந்தனையே இல்லாத ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ஜோதிடத்துல சனியோடும் செவ்வாயோடும் ராகு கேது இணைந்திருப்பது மட்டும்தான். அப்போ இதிலிருந்து ஒரு நிவாரணம் பெறணும் அப்படின்னா அவர்களெல்லாம் நம்ம கோவிலுக்கு போக சொன்னோம்னா கோவிலுக்கு போகும்பொழுது கூட விபரீதங்கள் ஏற்படும். ஆஹ் கோவிலுக்கு போறப்ப எனக்கு அந்த பிரச்சனை நடந்தது, அங்கதான் ஒரு ஆஹ் சண்டை நடந்தது, இல்ல போகும்பொழுது ஏதாவது ஒரு அசுபத்தை பார்த்தேன், இப்படிப்பட்ட பதில்கள் எல்லாம் இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் அடிக்கடி சொல்வதை நான் கண்கூட பார்த்திருக்கேன். ஏன்னா இவங்களால வீட்டுல கூட என்ன பண்ண முடியாதுன்னா சரியான தெய்வ வழிபாட்டை பண்ண முடியாது. இப்படி இருப்பவர்கள் தான் இப்ப நீங்க எத்தனை கேள்வி கேட்டீங்க, அத்தனை கேள்விக்கும் இந்த கிரக சேர்க்கை தான் ஒரு சரியான கேள்வியாக இருக்கும்.
அப்போ இவர்களுக்கு முதல்ல வழிபாடு முக்கியமா கவசம் முக்கியமா அப்படின்னு கேட்டா கவசம் தான் முதல்ல முக்கியம். ஏன்னா கர்மவினை ஒருவன் செய்வதை வந்து தடுத்து நிறுத்தும். ஆனா அவனிடத்தில் ஒரு நல்ல தெய்வ கவசம் இருக்கும் பொழுது அந்த கர்ம வினையினால் எதையுமே செய்ய முடியாது. அப்போ நாளும் கோளும் நடுங்குகின்ற ஒரு தெய்வத்தினுடைய கவசம் தான் அவருக்கு உதவி செய்யும். அப்போ நாளையும் கோளையும் நட்சத்திரத்தையும் அத்துணையுமே அணிகலனாக தரித்த ஒரு இறைவன் உண்டு அப்படின்னா அது முருகப்பெருமானை மட்டுமே சாரும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு நிறைய கவசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல உயர்ந்த கவசம் எது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா kandha guru kavasam. இந்த கந்தகுரு கவசத்துல ஒரு குறிப்பிட்ட வரிகள் இருக்கிறது. இந்த வரிகளை ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிமையான இடத்தில், ஏன் தனிமையான இடத்தில் அப்படின்னு அந்த இடத்துல குறிப்பிடுறேன்னா, கர்மவினை இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்குமே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் சாதகமாக இருக்க மாட்டார்கள். எதை முயற்சி பண்ணாலும் அதை தடுத்து நிறுத்துவாங்க. எதை செஞ்சாலும் சுற்றி இருக்கிற நபர்களால் ஒரு தொல்லை ஏற்பட்டு அவரால் அதை நிறைவுபடுத்த முடியாது. அப்போ இந்த இடத்த நம்ம கடவுளை கிட்ட நம்மளை பத்தி சொல்லணும்னா அவருக்கு என்ன தேவைப்படும்? தனிமையான ஒரு இடம். நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு பரிகாரம் செய்வதற்கு ஆலயங்கள், சித்த புருஷர்கள், ஜீவசமாதிகள், ஆறு, குளம், குட்டை, தூய்மையான இடங்கள்ல அமர்ந்து பண்ணலாம். அதுதான் ஜபத்திற்குரிய சிறந்த ஒரு இடமாக சொல்லப்படுது. அப்போ இந்த கந்தகுரு கவசத்துல ஒரு முக்கியமான வரிகள் இருக்கு. இது ஆணும் சரி பெண்ணும் சரி, கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை இருக்கு, அடுத்த முடிவு எனக்கு வந்து வாழ்வதற்கு நான் விரும்பலன்னு நினைக்கிறவங்க இந்த வரிகளை கண்ணை மூடி முருகப்பெருமானை நினைத்து கைய மேல கூப்பி வணங்கி கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த வரிகளை சொன்னாலே இந்த கவசம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக வினைகளை தவிடுபொடியாக்கும். அது என்ன வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வரிகள்லயே நம்மளுடைய கதறல்கள் இருக்கும். என்னன்னா, கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு, திருவருள் சக்தியை தடுத்தாட்கொண்டிடுவாய், சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு திக்கிலையுமே முருகனை நம்ம நிறுத்திடுறோம். எப்படின்னா, கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீரபந்தோ காப்பாற்றும், தெற்கில் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே.
இந்த வரிகள் இருக்கு இல்லையா, இந்த கந்தகுரு கவசத்துல இந்த வரிகளை நல்லா ஒருவர் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். துன்பத்தினுடைய உச்சி, யாருடைய உதவியும் கிடைக்காத போது இந்த வரிகளை எந்த இடத்திலும் நீங்க கண்ணை மூடி கந்தனை நினைத்து சொன்னால் போதும், எட்டு திக்கிலும் அவன் என்ன ஆயிடுவான். எட்டு திக்கு கட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கவசம் போட்டாச்சு, எட்டு திக்கி நான் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எட்டு திக்கிலையுமே எட்டு விதமான முருகனுடைய சக்திகளை நிறுத்தி அந்த இடத்துல நான் இதை செய்ய போறேன், எனக்கு நீ இதுக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு முருகனுடைய தாளினை பிடித்து சத்துருக்களை வெல்ல கட்டளை இடுகிறோம். தாள் என்றால் பாதம் என்று பொருள். சத்ரு என்றால் நாம் போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல சத்ருவா வருது. அந்த சத்ரு என்ன கிட்ட நெருங்காம, என்னுடைய உடலை சிதைக்காம, என் மனதை சிதைக்காம, இந்த பூமியில என் பக்கத்திலேயே வராம நீ எட்டு திக்கிலும் நில் அப்படின்னு சொன்னாலே கந்தன் வந்து நிற்பார். அப்ப இந்த இடத்துல கர்மவினை வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு கடவுளை கூப்பிட்டா வந்துருவாரா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இதற்கு பதில் என்ன அப்படின்னா, கடவுள் என்பவர் அனைவருக்குமே பொதுவானவர். கர்மவினை இருப்பவர்களால் கடவுளை அழைக்க முடியாது. கடவுளை நினைப்பதற்கே அவருடைய அருள் வேணும். அப்ப இதை நம்ம நினைக்க போறோம்னாலே அவர் அருள் கிடைக்க போறதுன்றதுதான் அர்த்தம். அப்போ இந்த வரிகளை ஒருவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நினைத்த மாத்திரத்துல நினைச்ச இடத்துல இந்த வரிகளை அழகாக பாராயணம் செய்யும் பொழுது கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் இந்த கவசத்தின் மூலம் அவர்களால் நிறைந்த பலனை பெற முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, kandha guru kavasam படிக்க இருபது நிமிஷம் வேணும். அந்த இருபது நிமிஷம் கூட அவங்களால முடியாது. ஏன் முடியாதுன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அவங்கள ஒரு இடத்துல குவித்து உட்கார வைக்க முடியாது. இந்த பத்து வரிகள் அவங்களுக்கு ஒரு பெரிதாக இருக்காது. இது ஒரு ரெண்டு செகண்ட் போதும். ஆனா அந்த ரெண்டு செகண்ட்ல உள்ள முருகக்கூடிய பக்தி இருந்தா எட்டு திக்கு கந்தனை நிறுத்தி அந்த கந்தனுக்கு மீறி எந்த கோளாலும் எந்த நட்சத்திரத்தாலும் ஒரு மனிதனை எதுவுமே செய்ய முடியாது. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை நீங்க கேட்ட மாதிரி வாழ்க்கையில எதிர்காலத்தை பற்றி எனக்கு எதுவுமே செய்ய முடியலன்றவங்க அனுதினமும் தன்னுடைய நாளினுடைய தொடக்கத்தில், நாளினுடைய தொடக்கம் என்ன? சூரிய உதயம். சூரிய உதயம் எப்ப இருக்குது? ஆறுல இருந்து ஏழு மணிக்கு. அந்த சூரியனையே கந்தனாக நினைத்து கையை மேலே கூப்ப வேண்டும். ஏன்னா கந்தன் வந்து அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தலைவன். நம்ம கை கூப்பும் பொழுது அவருடைய திருவடிகளை நம்ம முன்னாடி நிறுத்தி இதை அழகாக பாராயணம் செய்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் மாற்றம் கிடைக்கிறத உறுதியாக பார்ப்பீர்கள். இதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை திரும்ப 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 சொல்லும் பொழுது அவர்களை விட்டு ஒவ்வொரு சத்துருக்களும் விலகிறதையும், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தோல்வி அடையிறதே சத்ரு தான். தோல்வின்றதுக்கு பேரே சத்ரு தான். அந்த முயற்சி வெற்றி அடைந்தாதான் நமக்கு நேரம் நல்லா இருக்குன்றது அர்த்தம். அந்த நன்மையான வாய்ப்பை இந்த வரிகள், கந்தகுரு கவசத்தில் இருக்கக்கூடிய இந்த வரிகளும் கந்தனும் உறுதியாக வழங்குவார்.
ஓகே, இந்த கவசம் நீங்க சொன்னீங்க, இந்த வரிகள் பாடினா வந்து நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும்.
ம்
இது எவ்வளவு நாள் நம்ம படிக்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் ம் அதாவதுமா, எப்போதுமே நமக்கு ஆஹ் நேரம் அப்படின்றது எதிர்காலத்துல என்ன நடக்கும்ன்றது, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது அவனுடைய கையில் இருக்கிறது.
சோ இது எவ்வளவு நாள் பண்ணலாம்?
அப்போ நமக்கு பிரச்சனை இப்ப வரும், இந்த டைம்ல நம்ம படிச்சா போதும், நம்ம எதையுமே எந்த கவசத்தையுமே நினைக்க கூடாது. பொதுவா நமக்கு விதியில வந்து விதைச்சிட்டா அது நூத்தி இருபது வருஷம் அனுபவிக்கிறதுக்கு தான் படைத்தல், அதுதான் ஜோதிடம். ஓகேங்களா? போன ஜென்மத்துல செஞ்சதை நூத்தி இருபது வருஷத்தை ஆயில கொடுத்து பன்னெண்டு கட்டம் ஒன்பது கிரகம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அடைச்சி வெளில தள்ளிட்டாங்க. சோ இப்ப என்னன்னா அந்த கிரகத்தை அப்படி தூக்கி போடுங்க, அந்த கிரகம் இங்க இருந்தா மாறும், நம்ம கையிலே தூக்கி எடுத்து மாத்தி போட்டுற முடியாது. அப்ப பிரச்சனைன்றது மானிட பிறப்பாக பிறந்தால் எல்லோருக்குமே இருக்கும். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுதினமும் முக்கியமா நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லா சக்தியுமே நான் இழந்துட்டேன், ஒரு நொடியில நம்ம ஏன் வாழுறோம் அப்படின்னு ஒரு சிந்தனை எல்லாருக்குமே வரும். இந்த வாழ்க்கை எதுக்குன்னு ஒரு சிந்தனை எல்லாருக்குமே வரும், யாருக்காக இருக்கிறோன்ற ஒரு சிந்தனை வரும். அப்போ இந்த பதிகத்தை அவர் படிக்கின்ற பொழுது அவருக்கு உதவுவதற்கு முருகன் ரூபமாகவே ஒருவர் வருவார். ஏதாவது ஒரு வழியை முருகன் அருள்வார், அதுல எந்தவித மாற்று கருத்தும் அல்ல. அதுதான் முருகனுடைய சக்தி. ஆகையினால பிரச்சனை தீருகின்ற வரை முருகனை தாழ் பிடித்து வேண்டியும், பிரச்சனை தீர்ந்து முடித்ததற்கு பிறகு முருகனுடைய தாழ் பிடித்து வாழ்த்தியும் நீங்க வழிபாடு பண்ணினாலே என்னைக்குமே கந்தன் வந்து கவசமாக நின்று நம்மளை காப்பாத்துவார்.
இன்னைக்கு தீராத பிரச்சனைக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படின்றத பத்தி. நிச்சயமா நம்ம வியூவர்ஸ் எல்லாமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, பார்த்துட்டு வந்து கமெண்ட்ல வந்து அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு நேரம் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நல்லதுமா. முருகப்பெருமான் உங்கள் அனைவருக்கும் அனைத்தையும் அருளட்டும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.